என் பெயர் ரியா. நான் சென்னையில் உள்ள ஒரு தனியார் ஐடி நிறுவனத்தில் வேலை செய்கிறேன். எனக்கு நிதிஷ் என்ற ஒரு தம்பி, நித்யா என்ற ஒரு தங்கை உள்ளனர். என் அப்பா கல்லூரியில் வாத்தியாராகவும் அம்மா பள்ளியில் ஆசிரியராகவும் பணிபுரிகிறார்கள். என் தம்பி நிதிஷ் கல்லூரி படித்துக் கொண்டிருக்கின்றான். தங்கை நித்யா பள்ளி படித்துக் கொண்டிருக்கின்றாள். என் அப்பா அம்மா அவர்களது வருமானத்தை வைத்து குடும்பத்தை நடத்துவார்கள். நான் என்னுடைய வருமானத்தை வைத்து எப்படியாவது ஒரு பெரிய அடுக்குமாடி குடியிருப்பு சொந்தமாக வாங்கிவிட வேண்டும் என்ற நோக்கத்தில் இருந்தேன். அதற்காக இரவும் பகலுமாக கடுமையாக உழைத்தேன். என்னுடைய செலவுகள் அனைத்தையும் சிக்கனமாக பயன்படுத்தி கொண்டேன். என் அம்மாவும் அப்பாவும் என்னிடம், ரியா, நீ கடுமையாக உழைக்க வேண்டாம், திருமணம் செய்து கொள், பிறகு உன் வாழ்வை நீ பார்த்துக்கொள். எதற்காக இப்பொழுது அடுக்குமாடி குடியிருப்பு வாங்க வேண்டும் என்று நினைக்கின்றாய்? நாம் இருக்கும் இந்த மாடி வீடு அழகாக தானே இருக்கிறது என்று என்னிடம் கேட்பார்கள். நான் எங்க அம்மாவிடம் கூறுவது ஒரே வார்த்தை தான், எனக்கு அடுக்குமாடி குடியிருப்பு வாங்க வேண்டும் என்று ஒரு வார்த்தை மட்டும்தான் அவர்களிடம் கூறுவேன். எங்களது சொந்த ஊர் தஞ்சாவூர் பக்கம் ஒரு சிறிய கிராமம். நான் சிறுவயதாக இருக்கும் பொழுது அப்பா அவர் நண்பரை பார்க்க அடிக்கடி சென்னைக்கு வருவார். அப்பொழுது என்னையும் அவருடன் அழைத்து வருவார். நாங்கள் பேருந்தில் வரும் பொழுது அடுக்குமாடி குறிப்புகளை பார்த்து நான் மிகவும் சந்தோஷப்படுவேன். அப்பொழுதே எங்க அப்பாவிடம் நான், எப்போ அப்பா நாம் இந்த மாதிரி அடுக்குமாடி குடியிருப்பு வாங்கி அதில் குடி வருவோம் என்று கேட்பேன். என் அப்பா நான் சிறு குழந்தை என்பதால் சிரித்துக்கொண்டே சீக்கிரம் வந்துவிடுவோம் என்று சொல்வார். அப்பொழுது நானும் அது உண்மை என்று நம்பிவிடுவேன். அதனாலேயே என்னவோ என் மனதில் அடுக்குமாடி குடியிருப்பு சொந்தமாக வாங்க வேண்டும் என்ற ஆசை வந்தது. அதன் பிறகு என் தந்தை நான் சென்னையில் வசிக்க ஆசைப்படுகிறேன் என்று நினைத்து என்னை சென்னைக்கு அழைத்து வந்தார். பிறகு சென்னையில் ஒரு வாடகை வீடு எடுத்து தங்கியிருந்தோம். என் அம்மா அப்பொழுது கர்ப்பமாக இருந்தார். அதனால் அப்பா மட்டுமே வேலைக்கு சென்று வந்தார். அருகில் இருக்கும் பள்ளியிலேயே என்னை சேர்த்து விட்டார்கள். நான் என் அப்பாவிடம் இந்த வீட்டிற்கு வந்த முதல் நாளே அடுக்குமாடி குடியிருப்பிற்கு செல்லலாம், இந்த வீடு வேண்டாம் என்று சொல்லி அழுதேன். ஆனால் என் தந்தை அவருக்கு வரும் வருமானத்தில் நாம் இந்த வீட்டில்தான் இருக்க முடியும் என்று எனக்கு எடுத்துரைத்தார். அப்பொழுது நான் ஒரு முடிவுக்கு வந்தேன். நன்றாக படித்து வேலைக்கு சென்று சொந்தமாக அடுக்குமாடி குடியிருப்பு வாங்க வேண்டும் என்று முடிவு செய்தேன். அதை நினைவில் வைத்துக் கொண்டே படிக்க ஆரம்பித்தேன். நான் எட்டாம் வகுப்பு படிக்கும் பொழுது என் அம்மாவிற்கு பெண் குழந்தை பிறந்தது. அதன் பிறகு என் தம்பியையும் என்னையும் அம்மாவால் பள்ளிக்கு அனுப்ப முடியவில்லை. இதனால் அம்மாவிற்கு உதவியாக நாம் இருக்கலாம், தம்பியை பள்ளிக்கு அனுப்பலாம் என்று முடிவு எடுத்து ஒரு வருடம் நான் பள்ளிக்கு செல்லவில்லை. ஏனென்றால் என் அம்மாவிற்கு உடல்நிலை மிகவும் பாதிக்கப்பட்டிருந்தது. அதனால் பிறகு நான் என் தங்கையை கையில் எடுத்துக்கொண்டு விளையாடி காட்டிக் கொண்டிருந்தேன். அப்பொழுது பக்கத்தில் இருக்கும் அடுக்குமாடி குடியிருப்பில் இருக்கும் ஒரு அக்கா என்னையும் என் பாப்பாவையும் என் தம்பியையும் நல்லா கவனித்துக் கொள்வார். எங்கள் வீட்டிற்கு வந்து எங்க அம்மாவிற்கு தேவையான உதவிகளை கூட அவர் செய்து கொடுப்பார்.
எனக்கு அவரை மிகவும் பிடிக்கும். எனக்கு மட்டும் இல்லாமல் அங்கிருக்கும் எல்லோருக்கும் அவரை மிகவும் பிடிக்கும். அவர் பேர் அகிலா. அகிலா அக்கா எங்களுக்கு செய்த உதவி கொஞ்சம் கிடையாது, நிறைவே உதவி செய்திருக்கிறார்கள். நான் ஒரு வருட படிப்பை நிறுத்திவிட்டேன் என்று மறு வருடம் என்னை அகிலா அக்காவே பள்ளிக்கு அழைத்து சென்று விட்டார். அம்மாவையும் தம்பியையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். நீ நன்றாக படித்து உன்னுடைய கனவான அடுக்குமாடி குடியிருப்பை வாங்க வேண்டும் என்ற கனவை நிறைவேற்ற தயாராக இரு என்று கூறினார். நானும் அந்த வார்த்தைகளை என் மனதில் போட்டுக்கொண்டு பள்ளிக்கு செல்ல தயாரானேன். காலையில் வேலைகள் எல்லாம் முடித்துவிட்டு அம்மாவிற்கு உணவுகளை தனியாக எடுத்து வைத்துவிட்டு அப்பாவுடன் பள்ளி சென்று விடுவேன். மாலை அப்பாவும் நானும் இருக்கும் அனைத்து வேலைகளை எல்லாம் முடித்துவிட்டு இரவு உணவுக்கு தயார். எங்களுக்கு மிகவும் உதவியாக இருந்தார். நான் பள்ளி படிப்பை முடித்துவிட்டு கல்லூரியில் சேர்ந்தேன். அகிலா அக்கா தான் என்னை கல்லூரிக்கு முதல் முதலில் அழைத்து சென்றார். அப்பொழுது அகிலா அக்கா என்னிடம், நீ படிப்பில் மட்டும்தான் கவனம் செலுத்த வேண்டும், வேறு எந்த ஒரு விஷயத்திலும் கவனம் செலுத்தக்கூடாது. அப்படி நீ கவனம் செலுத்தினால் உன்னுடைய அடுக்குமாடி குடியிருப்பு வாங்க வேண்டிய கனவு கனவாகவே போய்விடும் என்று அடிக்கடி கூறுவார்கள். அப்பொழுது எல்லாம் ஏன் அக்கா நம்மிடம் இப்படி கூறுகிறார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. அதன் பிறகு அகிலா அக்கா அவர்களது சொந்த கிராமத்திற்கு செல்கிறோம் என்று சொன்னார்கள். என்னிடம் ஒரு பாக்ஸை கொடுத்து, இது உனக்கான பரிசு. உன் மனது எப்பொழுது குழப்பத்தில் இருக்கிறதோ அப்பொழுது இதை திறந்து பார். அதாவது உன் கனவை விட்டுவிட்டு வேறு யாராவது உன்னை விரும்புகிறேன் என்று அல்லது உன்னை திருமணம் செய்து கொள்ள ஆசைப்படுகிறேன் என்றோ கூறினால் இந்த பரிசை திறந்து பார். இது உங்களுக்கு ஒரு முடிவை கொடுக்கும். அதில் நீ தெளிவான முடிவெடுத்தாலும் சரி என்று கூறினார். அந்த பரிசு என் கையில் வாங்கி கொண்டு, அகிலா அக்கா உங்கள் கிராமத்திற்கு செல்ல வேண்டாம் என்று அழுதேன். என் தம்பியும் தங்கையும் அகிலா அக்காவை விடவில்லை. அகிலா அக்கா என்றால் அங்கிருக்கும் அனைவர்களுக்கும் மிகவும் பிடிக்கும். ஆனால் அவருக்கு ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை இருக்கிறது என்று மட்டும் அன்று எனக்கு புரிந்தது. அகிலா அக்கா எங்கள் வீட்டை விட்டு செல்லும் பொழுது திரும்பி திரும்பி பார்த்து கொண்டே சென்றார். இரவு எங்கள் வீட்டில் யாரும் உணவு உண்ணவில்லை. அந்த அளவிற்கு அகிலா அக்காவின் பிரிவு எங்கள் மனதை கஷ்டப்படுத்திவிட்டது. என் தந்தை எங்களிடம், அகிலா நம் வீட்டு பக்கத்து வீட்டிற்கு குடியிருந்த பெண், அவ்வளவுதான், அதுக்காக போய் இப்படி உணவருந்தாமல் இருக்கலாமா என்று என் அம்மாவிடம் கேட்டார். எங்க அம்மா அவள் சிறு வயதிலிருந்து எனக்கு எவ்வளவு உதவி செய்திருக்கிறார் தெரியுமா? குழந்தைகளை வளர்ப்பதற்கும் ரியாவை கல்லூரி சேர்ப்பது வரைக்கும் நிறைய உதவிகள் எனக்கு செய்திருக்கிறார் என்று அகிலா அக்காவை பற்றி கூறிக்கொண்டிருந்தார். பிறகு எல்லோரும் உறங்கு சென்று விட்டோம். நான் கல்லூரி முடித்துவிட்டு கல்லூரியின் மூலியமாகவே ஒரு தனியார் ஐடிஐ கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்தேன். வேலைக்கு சேர்ந்த சிறிது நாட்களிலேயே எங்க அம்மாவும் அப்பாவும் என்னுடைய வருமானத்தை என்னுடைய கனவிற்காகவும் அவர்களுடைய வருமானத்தை வீட்டு செலவுக்காகவும் வைத்துக் கொள்ளலாம் என்று என்னிடம் வந்து கூறினார்கள். நானும் சரி என்று ஒத்துக்கொண்டேன். ஒவ்வொரு நாளும் கம்பெனியில் இரவு பகல் என என் மேலாளரிடம் நானே வேலையை கேட்டு வாங்கி வேலை செய்வேன். என் கனவான அடுக்குமாடி குடியிருப்பு வாங்குவதற்கு மிகவும் கஷ்டப்பட்டு உழைத்தேன். என் உழைப்பு வீண் போகவில்லை. நாங்கள் நினைத்தது போலவே ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு விலைக்கு வந்தது. சென்னையில் இருக்கும் ஒரு முதியவர் இதை விற்க தயாராக இருந்தார்கள். பெரிய அடுக்குமாடி குடியிருப்பில் சிறிய தொகைக்கு கொடுக்க தயாராக இருந்தார்கள்.
இதனால் என் தந்தை சந்தேகமடைந்து அந்த முதியவரிடம், எதற்காக இவ்வளவு பெரிய குடியிருப்பை சிறிய தொகைக்கு விற்கிறீர்கள் என்று கேட்டார். உடனே அந்த முதியவர், என் மகன் வெளிநாட்டில் வேலை செய்கின்றான், அங்கேயே தங்கிவிட்டான். அது மட்டுமில்லாமல் என்னையும் அங்கேயே வர சொல்கின்றான். அதனால்தான் இங்கிருக்கும் சொத்துக்கள் அனைத்தையும் விற்றுவிட்டு அங்கேயே சென்று விடலாம் என்று முடிவு செய்திருக்கின்றேன். அது மட்டுமில்லாமல் உங்கள் பெண் சிறு வயதிலிருந்து அடுக்குமாடி குடியிருப்பு வாங்க வேண்டும் என்று கனவு கண்டு கொண்டிருக்கிறாய் என்று அதற்காக இப்பொழுது இரவும் பகலும் வேலை செய்கின்றார் என்றும் எனக்கு தகவல் கிடைத்தது. வேறு யாரும் கிடையாது, என் நெருங்கிய நண்பனின் மகன் உங்கள் மகள் ரியா வேலை செய்யும் கம்பெனியில் ரியாவுடன் பணிபுரிகின்றான் என்று கூறினார். நாங்கள் யார் என்று கேட்டபொழுதுதான் அவர் ராகுல் என்று கூறினார். அப்பொழுதுதான் எனக்கு நினைவிற்கு வந்தது, ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு விலைக்கு வருகிறது. ரியா, உனக்கு விருப்பம் இருந்தால் சொல், நான் தொலைபேசி எண்ணை தருகிறேன் என்று கூறினார். ராகுல் எனக்காக தான் ராகுல் இந்த உதவியை செய்திருக்கிறான் என்று தெரிந்ததும் எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. பிறகு நாங்கள் அவர் கூறிய தொகையை கொடுத்துவிட்டு அந்த அடுக்குமாடி குடியிருப்பின் பத்திரத்தை வாங்கிக் கொண்டோம். அடுக்குமாடி குடியிருப்பு வாங்கிய சந்தோஷத்தில் எங்கள் குடும்பத்தில் நாங்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தோம். ஓரிரு நாட்கள் கழித்து எங்கள் வீட்டை காலி செய்துவிட்டு அடுக்குமாடி குடியிருப்பில் வந்துவிடலாம் என்று முடிவு செய்தோம். அதற்காக எங்கள் வீட்டில் இருக்கும் பொருட்களை எல்லாம் அப்புறப்படுத்தி கொண்டிருந்தோம். அப்பொழுதுதான் எனக்கு அகிலா அக்கா கொடுத்த அந்த பரிசு பெட்டி கிடைத்தது. வெகு நாட்களாக நான் அதை திறந்து பார்க்கவில்லை. என் மனதில் இப்பொழுது குழப்பமும் கிடையாது. குழப்பம் இருக்கும் பொழுது மட்டுமே பெட்டியை திறந்து பார் என்று கூறினான். அதனால் அந்த பெட்டியை நான் திறக்கவில்லை. அடுக்குமாடி குடியிருப்பிற்கு சென்று அங்கிருக்கும் வேலைகள் அனைத்தையும் முடித்துவிட்டு அந்த வீட்டிற்கு நாங்கள் எல்லோரும் குடிபெயர்ந்து விட்டோம். என் அம்மா என்னிடம், இந்த அடுக்குமாடி குடியிருப்பு மிகவும் அழகாக இருக்கிறது என்று கூறினார். பிறகு என் தங்கைக்கும் என் தம்பி க்கும் நான் வாங்கிய அடுக்குமாடி குடியிருப்பு மிகவும் பிடித்திருந்தது. அங்கு மட்டும் முப்பது வீடுகள் இருந்தது. நாங்கள் முதல் தளத்திலேயே குடிபெயர்ந்தோம். என் கனவு நிறைவேறியது. எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. இதற்கு காரணமாக இருந்த ராகுலை பார்த்து நன்றி சொல்ல வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். மறுநாள் கம்பெனிக்கு சென்றவுடன் ராகுலை பார்த்து நன்றி தெரிவித்தேன். ஆனால் ராகுல் பதிலுக்கு என்னை திருமணம் செய்து கொள்கிறாயா என்று கேட்டான். அதற்கு நான் அவனிடம் என்ன சொல்வது என்று தெரியவில்லை. ராகுல் இப்படி திடீர் என்று கேட்டால் நான் என்ன செய்வேன் என்று கேட்டேன். அதற்கு அவன், உன் கனவு நிறைவேற வேண்டும் என்றுதான் இவ்வளவு நாட்களாக நான் காத்திருந்தேன். நீ எப்பொழுது இந்த கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்தாயோ அன்றிலிருந்து இன்று வரை உன்னை நான் விரும்பிக் கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னிடம் கூறினால் உன் கனவுதான் உனக்கு முக்கியம் என்று என்னை விட்டு விலகி விடுவாயோ என்று நினைத்து உன் கனவு நிறைவேறும் வரை காத்திருந்தேன். இப்பொழுதுதான் உன் கனவு நிறைவேறிவிட்டது. அதனால் தான் கேட்டுவிட்டேன், என்னை திருமணம் செய்து கொள்கிறாயா என்று. இன்னும் நீ எவ்வளவு கனவு வைத்திருந்தாலும் அதன் பின் நான் இருப்பேன். உன்னை உண்மையாகவே விரும்புகிறேன். உன் பதிலை உன் பெற்றோரிடம் கேட்டுவிட்டு சொல்றியா என்று அங்கிருந்து சென்று விட்டார். எனக்கு இது மிகவும் குழப்பத்தை கொடுத்தது. அன்று முழுவதும் என்னால் அங்கு சரியாக வேலை செய்ய முடியவில்லை.
இதை எப்படி நான் இதிலிருந்து மீண்டு வருவது என்று நினைத்துக் கொண்டிருந்தேன். என் அப்பா அம்மாவிடம் இதை பற்றி சொல்லலாம் என்று நினைத்தேன். ஆனால் நான் வீட்டிற்கு வரும்பொழுது என் அப்பா அம்மா என் திருமணத்தை பற்றி தான் பேசிக் கொண்டிருந்தார்கள். அதனால் நான் அவர்களிடம் ராகுலை பற்றி கூறவில்லை. குழப்பத்திலேயே என் அறைக்கு சென்று அமர்ந்திருந்தேன். அங்கு அகிலா அக்கா கொடுத்த பரிசு பெட்டி என் கண்ணில் பட்டது. நான் அதை திறந்து பார்த்தேன். அப்பொழுது அதில் ஒரு புத்தகம் இருந்தது. அதை பிரித்து படித்தேன். அது அகிலா அக்கா பற்றி எழுதியிருந்தது. அதை படிக்க ஆரம்பித்தேன். நான் சிறு வயதில் இருந்தே சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவுமே வாழ்ந்து வந்தேன். என் வீடு ஓலை வீடுதான், தரை கூட மண் தரைதான். ஆனாலும் நான் மகிழ்ச்சியாக இருந்தேன். என் பள்ளியில் படிக்கும் பொழுது என்னை ஒரு பையன் திருமணம் செய்து கொள்வதாக கூறினான். பதிலுக்கு நான் சிறு வயதிலிருந்தே மிகவும் கஷ்டப்பட்டு விட்டேன். அதனால் நான் நன்றாக படித்து எனக்கென்று ஒரு வீடு, வாசல் என்று நன்றாக வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். என்னை திருமணம் செய்து கொண்டால் நான் எப்படி முன்னேற முடியும் என்று அவனிடம் கேட்டேன். பதிலுக்கு அவன் உன் கனவை நான் நிறைவேற்றுகிறேன் என்று கூறினான். அது மட்டுமில்லாமல் என்னை அவன் படிக்க வைப்பதாக கூறவும் என் பெற்றோரிடமும் சம்மதத்தை வாங்கிக் கொண்டான். என் பெற்றோரும் சரி என்று ஒத்துக்கொண்டார்கள். ஆனால் எனக்கு அவனை பிடிக்காது. என் கனவுகளை நிறைவேற்றி கொடுக்கிறேன் என்று சொன்னதால் அவனை நான் திருமணம் செய்து கொள்ள ஒத்துக்கொண்டேன். கல்லூரி படிப்பை முடித்தேன். அவன் எனக்காக சொந்தமாக வீடு கட்டுவதற்காக அவன் படிப்பை தியாகம் செய்து வேலைக்கு சென்றான். எனக்காக சொந்தமாக வீடு கட்டி கொடுத்தான். எனக்கு பிடித்த எல்லாவற்றையும் செய்து கொடுத்தான். இதனால் நான் அவனை சரி என்று திருமணம் செய்து கொண்டேன். திருமணம் முடிந்த சிறிது நாட்களில் அவன் சென்னையில் சொந்தமாக வீடு வாங்கினான். இந்த நாள் எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. நானும் அவனுடன் சென்னைக்கு வந்தேன். அவன் கட்டி கொடுத்த வீட்டில் என் தந்தை தாய் என்று சந்தோஷமாக வாழ்ந்தார்கள். அவனுக்கு பெற்றோர்கள் கிடையாது. அவனுக்கு என்று சொல்லிக்கொள்ள நான் ஒருத்தி மட்டும்தான் உறவாக இருந்தேன். எனக்கு பிடித்த எல்லாவற்றையுமே அவன் செய்தான். ஆனால் நான் ஒரு நாளும் அவனை என்னிடம் நெருங்கிவிட்டது கிடையாது. என்னதான் நான் அவளை திருமணம் செய்து கொண்டாலும் என் மனம் அவனை முழுதாக ஏற்றுக்கொள்ளவில்லை. இதனால் நான் அவனை என்னிடம் நெருங்கிவிட்டது கிடையாது. ஆனால் நான் சந்தோஷமாக இருப்பதற்காக அங்கிருக்கும் சிறுவர்களுடன் விளையாடுவது வழக்கம். இதனால் அங்கு இருக்கும் எல்லா சிறுவர்கள் என்னை மிகவும் பிடிக்கும். இப்படித்தான் என் என்னைப் போலவே சொந்தமாக வீடு வாங்க வேண்டும் என்று கனவுகளுடன் குடிவந்துன்னை பார்த்தேன். உனக்கு உதவ வேண்டும் என்றும் முடிவு செய்தேன். இதனால் நான் உனக்கு உதவி செய்தேன். இப்படிதான் அன்று ஒரு நாள் நான் அவருக்கும் உதவி செய்தேன். ஆனால் அது எனக்கே வினையாக முடியும் என்று நினைக்கவில்லை. அவர் பேர் கார்த்திக். அவர் நான் தங்கியிருக்கும் அடுக்குமாடி குடியிருப்பில் எனக்கு எதிர்ப்புற வீட்டில் குடியிருக்கின்றார். அவர் ஒரு நாள் என்னிடம் உதவி கேட்டார். என்ன உதவி என்றால் எப்படி சமைப்பது என்று கேட்டார். நானும் அவருக்கு உதவி செய்தேன். ஆனால் அவர் என்னை விட நன்றாகவே சமைத்தார். அவரிடம் நான் நீங்கள் நன்றாக சமைக்கிறீர்கள் என்று கூறியதற்கு எனக்கு சமைக்க தெரியும், உங்களுடன் பழக வேண்டும் என்பதற்காக தான் அப்படி போய் சொன்னேன் என்று சொன்னார். எனக்கு ஒன்றும் புரியவில்லை. உடனே அவர் என் கையை பிடித்துக்கொண்டு, உன்னை எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. உன் கணவனுக்கும் உனக்கும் இடையில் இடைவெளி இருக்கிறது என்று எனக்கு தெரியும். அதை பூர்த்தி செய்ய நான் தயாராக இருக்கின்றேன். நீ என்ன சொல்கிறாய் என்று என்னிடம் கேட்டார். உடனே நான் கையை தட்டிவிட்டேன். என் வீட்டிற்கு வந்துவிட்டேன். ஆனால் எனக்கு கார்த்திகை பிடித்திருந்தது.
கார்த்திக்கு எனக்கு கொஞ்சம் கொஞ்சமா ஆசை வார்த்தை காட்டி என்னை அவர் வசப்படுத்தி கொண்டான். ஒரு நாள் யாரும் இல்லாத சமயத்தில் என்னை அவன் வீட்டிற்கு அழைத்தான். நானும் நம்பி அவன் வீட்டிற்கு சென்றேன். அவன் என்னை கட்டிப்பிடித்து உதட்டில் முத்தம் வைத்து விட்டான். என்னால் அதுவரை அப்படி ஒரு நிகழ்வு எனக்கு நடக்காததால் அதை நான் ஏற்றுக்கொண்டேன். பிறகு என்னை தூக்கி கொண்டு அவன் படுகை அறைக்கு சென்று படுக்க வைத்து என் ஆசைகள் ஒவ்வொன்றையும் கூறிக்கொண்டே என் ஆடைகளையெல்லாம் அவிழ்த்துவிட்டு என்னுடன் உறவாடி கொண்டான். இப்படியே ஒரு மாதம் என்னுடன் அவன் வாழ்ந்து வந்தான். உன்னை கல்லூரிக்கு சேர்க்க செல்வதாக சொல்லிவிட்டு உன்னை கல்லூரியில் விட்டுவிட்டு நான் மருத்துவமனைக்கு சென்று பரிசோதனை செய்தேன். அப்பொழுது நான் கர்ப்பமாக இருக்கிறேன் என்று தெரிய வந்தது. என்ன செய்வது என்று தெரியாமல் இதை கார்த்திக்கிடம் கூறினேன். ஆனால் கார்த்திக், உன்னை நான் என் உடம்புக்கு சுகத்தை கொடுக்க மட்டுமே பயன்படுத்தி கொண்டேன், மற்றபடி உன்னுடைய வாழ்க்கையில் நான் தலையிட முடியாது என்று கூறினேன். அதற்கு நான் அவனிடம், என் ஆசைகள் ஒவ்வொன்றாக நீ கூறினாயே நிறைவேற்றுவேன் என்று சொன்னாய், அதெல்லாம் பொய்யா என்று கேட்டதற்கு ஆமாம் என்று முகத்தில் அடித்தது போல் சொன்னான். இதனால் மனமுடைந்த நான்கு கணவர் வேலைக்கு சென்றவுடன் தூக்கிட்டு தற்கொலை செய்திட முடிவெடுத்தேன். ஆனால் என் கணவன் வேலை இல்லாததால் திரும்பி வீட்டிற்கு வந்தார். என்னை காப்பாற்றி விட்டார். பிறகு அவரிடம் நடந்து அனைத்தையும் கூறி மன்னிப்பு கேட்டேன். இவற்றையெல்லாம் கேட்டவர் இடிந்து விட்டார். பிறகு என்னிடம் அவர் குழந்தையை கலைத்து விடலாம், இதற்கு மேல் நாம் சந்தோஷமாக வாழலாம் என்று கூறினார். ஆனால் எனக்கு இது முதல் குழந்தை என்பதால் கலைப்பதற்கு மனம் வரவில்லை. அவரிடம் நான் என் குழந்தையை கலைக்க முடியாது என்று கூறினேன். பதிலுக்கு உனக்காக நான் இதுவரை செய்த தியாகங்களே போதும், இதற்கு மேலும் என்னால் தியாகம் செய்ய முடியவில்லை என்று கூறினார். அப்பொழுதுதான் நான் உணர்ந்தேன், எனக்காக இவர் சிறுவயதிலிருந்து பட்ட கஷ்டங்கள், என் கனவிற்காக இவர் கனவையெல்லாம் விட்டுவிட்டு உழைத்தது எல்லாம் நினைவுக்கு வந்து நான் அந்த கருவை கலைக்க ஒத்துக்கொண்டேன். கருவை கலைத்து விட்டேன். ஆனால் என் மனம் முழுவதும் ஒரு கொலை செய்து விட்டோமே என்றுதான் இருந்தது. என்னால் நிம்மதியாக இங்கு இருக்க முடியவில்லை. அதனால் தான் என் சொந்த கிராமத்திற்கே செல்ல தயாராகின்றேன். என்னை போலவே கனவுகளுடன் வந்த நீ இதுபோல் யாருடைய ஆசை வார்த்தைக்கும் இணங்கி உன் வாழ்க்கையும் உன் லட்சியத்தையும் விட்டுவிடக்கூடாது என்பதற்காக தான் உனக்காக எனக்கு நடந்த கேவலமான விஷயங்கள் எல்லாம் எழுதி உனக்கு தெரியப்படுத்துகிறேன் என்று அதில் எழுதியிருந்தது. அப்பொழுதுதான் அகிலா அக்கா எதற்காக அடுக்குமாடி குடியிருப்பு திரும்பி திரும்ப பார்த்தார்கள் என்று எனக்கு புரிந்தது. அவருடைய மனம் எனக்கு நன்றாக புரிந்தது. குழந்தைகளுடன் குழந்தையாக விளையாடி கொண்டிருந்தவர் ஒரு குழந்தையை அழிக்கும் அளவிற்கு ஒரு கயவன் கொண்டு வந்து விட்டானே என்று அவன் மீது எனக்கு கோபமும் வந்தது. பிறகு ராகுல் சொன்னதை பற்றி யோசித்துக் கொண்டிருந்தேன். ராகுல் எனக்காக ஐந்து வருடமாக காத்திருக்கின்றான். நான் சொந்தமாக வீடு வாங்க வேண்டும் என்று காத்திருந்தது மட்டுமில்லாமல் எனக்காக அவன் உதவியும் செய்திருக்கின்றான். அதுவும் எனக்கு இன்று காலைதான் தெரியும். அடுக்குமாடி குடியிருப்பின் பாதி தொகையை தான் அவர் என்னிடம் வாங்கிக் கொண்டார். மீதி தொகையை அவர் ராகுலிடம் வாங்கியிருக்கின்றார். அதனால் தான் இவர் அடுக்குமாடி குடியிருப்பில் கம்மியான விலைக்கு விற்றிருக்கின்றார்.
எங்கே ராகுல் தான் கொடுத்தார் என்று தெரிந்தால் நான் குடியிருப்பு வேண்டாம் என்று சொல்லிவிடுவேன் என்று பயத்தில் கம்மியான விலைக்கு விற்கிறோம் என்று அந்த முதியவர் பொய் சொல்லியிருக்கின்றார். இது என் தோழியின் மூலம் எனக்கு தெரிய வந்தது. மறுநாள் விடிந்ததும் வேலைக்கு செல்ல தயாரானேன். அப்பொழுது என் அம்மா அப்பா எனக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்திருக்கிறோம், அவர் பெரிய பணக்காரர் என்றும் கூறியிருந்தார்கள். அவரை என்னை பார்க்கச் சொல்லி அனுப்பி வைத்தார்கள். நானும் அப்பா அம்மா பேச்சுக்கு மரியாதை கொடுத்து அந்த மாப்பிள்ளை போய் பார்க்க ஒத்துக்கொண்டேன். அவன் என்னிடம் பேசிக் கொண்டிருக்கும் போது என்னை மேலும் கீழுமாக பார்த்தான். பிறகு என்னிடம் அதை செய்கின்றேன், இதை செய்கின்றேன் என்று நிறைய ஆசை வார்த்தைகள் கூறினான். அவன் கூறிய பொழுது எனக்கு அகிலா அக்காவின் வாழ்க்கையில் விளையாடிய கார்த்திக் நினைவுக்கு வந்தான். பிறகு நான் அவனிடம் முடிவை என் அப்பா அம்மாவிடம் சொல்கின்றேன் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டேன். வீட்டிற்கு வந்தவுடன் என் அப்பா அம்மாவிடம் அவனை எனக்கு பிடிக்கவில்லை என்று ராகுலை எனக்கு பிடித்திருந்ததையும் ராகுல் எனக்காக செய்ததையும் அவர்களிடம் கூறி திருமணத்திற்கு சம்மதம் வாங்கினேன். ஆனால் ராகுல் என் தம்பிக்கு வேலை கிடைத்தவுடன் திருமணம் செய்து கொள்ளலாம் என்று கூறினார். இது என் பெற்றோருக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. என் தம்பிக்கு வேலை கிடைத்த ஒரு வாரத்தில் நான் திருமணம் செய்து கொண்டேன். ராகுலிடம் நான் அகிலா அக்காவை பற்றி கூறினேன். ராகுலின் காதலுக்கு உதவியாக இருந்ததாக அவர்தான் என்று அவன் நினைத்து கொண்டு அகிலா அக்காவை பார்க்க வேண்டும் என்று கூறினான். நாங்கள் அகிலா அக்காவை தேடிச் சென்றோம். ஆனால் அகிலா அக்கா நாங்கள் தேடிச் சென்ற இடத்தில் இல்லை. அவர்கள் வீட்டில் இருக்கும் அனைவரிடம் விசாரித்த பொழுது குழந்தையை இழந்த துக்கத்திலேயே அகிலா அக்கா உயிரை விட்டுவிட்டார் என்று தெரிந்தது. ஒரு கேவலமான ஆணின் வார்த்தையை நம்பி உயிரிழந்து விட்டார் அகிலா அக்கா.